வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட மானிய ஸ்கீமில் five kilowatt on grid solar system தான் இந்த வீட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. Solar panel and solar inverter ரெண்டுமே ஒரே பிராண்டில் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு சோலார் இன்வெர்ட்டர் பத்து வருஷம் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும், சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டியும், பன்னெண்டு வருஷத்துக்கு சோலார் பேனல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் கம்பெனியோட டைரக்ட் வாரண்டி கிளைமில் கிடச்சிரும். இந்த சோலார் சிஸ்டம் அமைக்கிறது மூலமாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி யூனிட்டுன்னு அறுபது நாளுக்கு ஆயிரத்தி ஐநூறு யூனிட் வரைக்கும் இபி பில் சுத்தமாக வராதுங்க. ஆயிரத்தி ஐநூறு யூனிட்டுக்கு மேலே யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இபி பில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சோலார் சிஸ்டம் மூலமாக உங்களுக்கு பன்னெண்டாயிரம் வரைக்கும் ஒரு பில்லுக்கு வந்து அமௌண்ட்டு கம்மியாகும். இதோட மொத்த பட்ஜெட் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ப்ளஸ் டேக்ஸுங்க. ஓவராலாக மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வரும். இந்த மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் மானியம் கிடைக்குங்க. கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வந்து முதலீடு பண்ணுற மாதிரி வருங்க. இபி சைடு இருக்கக்கூடிய எல்லா வகையான டாக்குமெண்டேஷன்ஸ் அண்டு வந்து மானிய தொகை அப்ளை பண்ணுறதும் நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம். இப்போதைக்கு கவர்மெண்ட்டுடைய மானிய தொகைங்கிறது உங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பது நாளுக்குள்ளே கஸ்டமரோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கே வந்து போய் சேர்ந்துருதுங்க. குறைந்தது ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே இபி பில் கட்டுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்பெனியும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இருக்காங்க. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஹிட்டனும் இல்லாமல் இம்மீடியட்டாக பண்ணி கொடுப்பாங்க. மேலும் இதை பற்றின தகவல் அறிய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நாங்களே வந்து ஃபீல்டு விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான சிஸ்டமை நாங்களே சஜஷன் பண்ணுறோம். அதுபடி பண்ணும்போது உங்களுக்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப குயிக்காகவே இருக்கும்.